வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ். ஆவடி மாநகராட்சி நாற்பத்தி நாலாவது வார்டில் ஜீவானந்தம் ஆறாவது தெரு முடிவில் திறந்தவெளி ஜிம் எதிரில் கங்கை அம்மன் கோவில் அருகில் உள்ள கால்வாயில் உள்ள சிறு பாலமும் கல்வெர்ட் எம்.ஜி.ஆர் சாலை முடிவில் உள்ள பாலமும் உயரம் குறைவாக உள்ளது. ஆகவே இக்கால்வாயில் அடித்து வரப்படும் பிளாஸ்டிக் கழிவுகள் இவ்விரு பாலங்களிலும் செல்ல முடியாமல் தேங்கிவிடுகின்றன. இதனால் இப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதுடன் சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தி வருகின்றது. மேலும் மழைக்காலங்களில் வேகமாக வரும் மழைநீர் பாலங்களில் பக்கவாட்டில் அரிப்பை ஏற்படுத்தி சாலையை குறுக்கியுள்ளது. இப்பாலங்களை உயர்த்திட பலமுறை டெண்டர் விடப்பட்டும் செயல்படுத்தப்படவில்லை. ஒருவேளை பாலம் அமைப்பு அமைக்கப்பட்டதாக பில் போட்டு எடுத்துக்கொண்டார்களோ என்ற சந்தேகமும் பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்துகிறது. மாநகராட்சி நிர்வாகம் கால்வாயின் இருபுறமும் கரையமைத்து பாலங்களை உயர்த்தி தர பொதுமக்கள் கோருகின்றனர். Satta Kavasam செய்திகளுக்காக ஆவடியிலிருந்து திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தன்.